வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல பட்டதுக்கு பின் தான் புத்தி தெளியும் என்று சொல்வதற்கேற்ப கோபிக்கு இப்பொழுதுதான் பாக்கியாவின் அருமை புரிந்திருக்கிறது. அதனால ஈஸ்வரி கூப்பிட்டதும் பாக்கியா வீட்டுக்கு வந்துவிட்டார். அங்கே கோபிக்கு ராஜ உபசரிப்பு என்பதற்கேற்ப ஈஸ்வரி, செழியன் மற்றும் இனியா என அனைவரும் விழுந்து விழுந்து கவனித்து வருகிறார்கள். இந்த வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்று உணர்ந்த கோபி அப்படியே பாக்கியாவிடம் மன்னிப்பு கேட்டு போலீஸ் கேஸையும் வாபஸ் வாங்கிவிட்டால் இங்கேயே தங்கிடலாம் என்று நினைத்து விட்டார். அந்த வகையில பாக்கியா அவருடைய ஓர்டர்ல புதுசாக ஒரு உணவை சமைக்க வேண்டும். ஆனால் அந்த உணவு எனக்கு சமைக்க தெரியாது, அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லி என ஜெனி மற்றும் செழியனிடம் சொல்கிறார். உடனே கோபி அதற்கு மட்டும் தற்காலிகமாக ஒரு ஷெஃபை போட்டு சமைத்து விட்டால் பிரச்சனை சரியாகிவிடும் என்று ஐடியா கொடுக்கிறார். இதை கேட்ட ஜெனி மற்றும் செழியன் நல்ல ஐடியாவாகத்தான் இருக்கிறது, அப்படியே பண்ணலாம் என்று சொல்கிறார்கள். அதற்கு பாக்கியா அதை அப்புறமாக பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி போய்விடுகிறார். அடுத்ததாக கோபி வீட்டுக்கு வரவில்லை, போனும் பண்ணவில்லை என்று ராதிகா கவலைப்பட்டு உட்கார்ந்திருக்கிறார். உடனே ராதிகாவின் அம்மா கோபி உன் வீட்டுக்காரர் தானே, நீ போன் போட்டு பேசு என்று சொல்கிறார். ராதிகாவும் கோபிக்கு போன் போட்ட நிலையில் கோபி இங்கே நிம்மதியான தூக்கமும் நல்லா என்னை கவனித்துக் கொள்கிறார்கள். அத்துடன் இனியாவுக்கு நிறைய படிப்பு சம்பந்தமான ஐடியாக்களை கொடுத்ததால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறார். பாக்கியலட்சுமி பிசினஸுக்கு ஐடியா கொடுத்திருக்கிறேன், எல்லாரும் என்னை இந்த வீட்டுல ரொம்ப மிஸ் பண்ணியிருக்காங்க என்று ராதிகாவுடன் கோபி புலம்பி தள்ளிவிட்டார். இதனால ராதிகா எதுவும் பேச முடியாமல் போனை வைத்து விடுகிறார். ஆனால் அப்பொழுது கூட நம்மளை பற்றியும் மயு பற்றியும் ஒன்றும் கேட்கவில்லை என்று ஃபீல் பண்ண ஆரம்பித்து விட்டார். அடுத்ததாக கோபி இரவு நேரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அடுப்பங்கரையில ஏதோ சத்தம் கேட்கிறது என்று எழுந்து போய் பார்க்கிறார். அங்கே பாக்கியா வேலை பார்த்து கொண்டிருந்ததை பார்த்த கோபி பாக்கியா மீது அக்கறை காட்டும்படி நேரத்துக்கு தூங்கு, உன் உடம்பை பார்த்து வேலை பாரு, இரவு லேட்டா தூங்கி காலையில சீக்கிரம் எழுந்திருத்தால் உடம்பு என்னத்துக்காகும், தயவு செய்து உன் உடம்பையும் பார்த்துக்கொள் என்று அக்கறை காட்டி பேசுகிறார். அத்துடன் நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், ஏதோ பழிவாங்கும் எண்ணத்துடன் பல தவறுகளை பண்ணியிருக்கிறேன், என்னை மன்னித்து விடு என்று பாக்கியாவிடம் சொல்கிறார். ஆனால் பாக்கியா அதுக்கு பெருசாக எதுவும் சொல்லாமல் தூங்க போய்விடுகிறார். அடுத்ததாக பாக்கியா நடைப்பயிற்சிக்கு போயிருக்கிறார் என்று தெரிந்ததும் ஈஸ்வரியை கூட்டிட்டு கோபியும் போயிருக்கிறார். அங்கே பாக்கியாவை பார்த்து தனியாக பேச வேண்டும் என்று குட்டி போட்ட பூனையாக சுற்றி வருகிறார். உடனே சந்தர்ப்பம் கிடைத்தவுடன் பாக்கியாவுடன் தனியாக பேசிக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த ராதிகா இனி கோபி வாழ்க்கையிலும் மனசிலும் நாம் இல்லை என்று புரிந்து கொள்ளும் அளவுக்கு எதுவும் பேச முடியாமல் போய்விட்டார். அதே நேரத்தில் கோபி பாக்கியாவை துரத்தி துரத்தி பேச நினைப்பதை புரிந்து கொண்ட பாக்கியா, உங்களை காப்பாற்றியது மனிதாபிமானம் இருக்க போய், ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் என் பின்னாடி இப்படி சுற்றி வந்தீர்கள் என்றால் ஏன் உங்களை காப்பாற்றணும் என்று நினைக்கும் மாதிரி ஆகிவிடும், ஒழுங்காக உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க என்று சொல்லி கிளம்பி போய்விடுகிறார். பாக்கியாவை ஏமாற்றிவிட்டு ராதிகா பின்னாடி போன பொழுது பாக்கியா கண்ணீர் விட்டால்தான் தற்போது பாக்கியா தான் வேணும் என்று ராதிகாவை விட்டு பாக்கியா பின்னாடி சுற்றுவதால் ராதிகா கோபியை நினைத்து கண்ணீர் வடிக்கிறார். ஆக மொத்தத்தில் இந்த கோபி ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் பாழாக்கி விட்டார். சோ இது பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.